அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய நபித்தோழர். அவர் சிறுவயதிலிருந்தே மிகவும் நல்லவராக இருந்தார். ஒரு நாள் அவர் குழந்தைகளுடன் விளையாடி கொண்டிருந்தார். அப்போது இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வழியே வந்தார்கள். குழந்தைகளுக்கு சலாம் கூறினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து ஒரு வேலையாக எங்கோ அனுப்பினார்கள். அவர் அந்த வேலையை முடித்து கொண்டு வருவதில் மிகவும் தாமதமாயிற்று. வீட்டுக்கு திரும்பியதும் அவர் தாயார், அனஸ், நீ இவ்வளவு நேரமாக எங்கே இருந்தாய் என்று கேட்டார். அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கிய வேலையாக என்னை அனுப்பியிருந்தார்கள் என்று தெரிவித்தார். என்ன அது என்று தாயார் வினவினார். அது ஒரு ரகசியம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அப்படியா மகனே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரகசியங்களை யாரிடமும் கூறக்கூடாது. நான் சாதாரண விஷயமாகும் என கேட்டேன் என கூறி அறிவுறுத்தினார். இந்த செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரகசியமாகவே வைத்திருந்தார். ஆயுள் வரை எவரிடமும் கூறவில்லை. சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நெருங்கிய நண்பர். ஒரு நாள் இருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது தாயாருக்கும் தமக்கும் நடந்த ரகசியம் பற்றிய உரையாடல் தொடர்பான பேச்சு வந்தது. அப்போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் அந்த ரகசியத்தை எவரிடமும் இதுவரை கூறவில்லை. அப்படி கூறியிருந்தால் உன்னிடம்தான் என கூறினார்கள்.